ஆபிரகாமுக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன்னு சொன்னார்னா அஹ், குமாரனை தான் கொடுப்பாரு, குமாரத்தியை கொடுக்க மாட்டார். குமாரத்தியை கொடுப்பேன்னு சொன்னா குமாரனை கொடுக்க மாட்டாரு, எதை தான் கொடுப்பாரு? குமாரத்தியை தான் கொடுப்பார். இங்கே இஸ்ரவேல் மோசேட்ட கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் இறைச்சி கொடுப்பேன், ஆனா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, எத்தனை நாள் கொடுப்பேன்? ஒரு மாசம் வரைக்கும். மோசையாலே நம்ப முடியல. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே சும்மா டேஸ்ட் பார்க்க கொடுப்பேன்னு சொன்னா சம்மதிக்கலாம். இ- நீங்க என்னோட இருக்க காலாட்கள் மட்டும் எத்தனை லட்சம்? ஆறு லட்சம் பேர் இருக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு முப்பது லட்சம் இருக்கணும். ஸோ, இந்த முப்பது லட்சம் ஜனங்களுக்கும் ஒரு மாசம் வரைக்கும் மூணு நேரம் நீர் இறைச்சி கொடுப்பேன்னு சொல்றீரே. அவன் சொல்லுவான், கடலில் உள்ள மச்சங்களெல்லாம் கொண்டு வந்தா நடக்குமா? ஆடு மாடுகளெல்லாம் இவருக்காக அடித்தாலும் நடக்குமா அப்படின்னு கேட்கிறார். ஆண்டவர்கிட்டே கேள்வி கேட்கிறாங்க. சோத்திரம். அற்புதம் என்னன்னா, இறைச்சியை மட்டும் கொடுக்கல, ஒரு மாதம் வரைக்கும் கர்த்தர் கொடுத்தாரு. ஆமென். சரி, சோத்திரம். என்ன இறைச்சிக்காக ஏங்கணும், ஒரு மாதம் வரைக்கும் இல்லாட்டாலும் குழப்பம் இல்லை, பத்து நாளாவது தந்தாரு, கோடி ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போக விட மாட்டாரு. ஒரு மாதம் வரைக்கும் தருவேன்னு சொன்னாருன்னா ஆமென், இருபத்தொன்பது நாளும் போக விட மாட்டாரு, முப்பது நாளும் போக விட மாட்டாரு, முப்பத்தோரு நாளும் கர்த்தர் தந்தே ஆவாரு. உம் சத்தமா ஒரு ஆமென். சிலர் வார்த்தையை பெற்றுக்கொண்டு, ஆண்டவரே வார்த்தையின்படி செய்யாட்டாலும் குழப்பம் இல்லப்பா, கொஞ்சமாவது செஞ்சிருங்க ஆண்டவரேன்னு இருக்கீங்கன்னா உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், கொஞ்சமா நான் செய்ய மாட்டேன், உனக்கு நான் எப்படி வார்த்தையை தந்தேனோ அந்த வார்த்தை அந்த வார்த்தையின் படியே தான் நான் செய்வேன், அந்த வார்த்தைக்கு மாறாக நான் செய்யவே மாட்டேன். எத்தனை பேர்?